ஈஸ்வரியோட நிலைமையை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க பாக்யா. அதனால தாத்தாட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன் அத்தைய, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கேயும் சாப்பிடாம தூங்காமே இருக்கா, அங்கே வந்து அதே பண்ணா நீ என்ன பாக்யா பண்ணுவன்னு தாத்தா கேட்க, அதெல்லாம் அங்கே வந்தால் அவங்க சரியாயிருவாங்க மாமா அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. சரிம்மா அப்புறம் உன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் ஒரு பக்கம் வந்து பெர்மிஷன் கொடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு கோபி அவரோட ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காரு. பாக்யா பேசின எல்லாம் தலைக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. நானே நம்பினாலும் நீங்கள் எப்படி நம்பலாம், அவங்களுக்கு கொலைக்காரிங்கிற பட்டத்தை தானே கொடுத்தீங்க, எவ்வளவோ சொல்லியிருப்பாங்க, யார் சொன்னாலும் நீங்கள் இந்த மாதிரி நினைக்கலாமா, அத்தை இப்படியா நடந்துக்குவாங்க, குழந்தைய கொல்ற அளவுக்கு அவங்க என்ன கொடூரமானவங்களா அப்படின்ற அந்த ஒரு பேச்சு கோபி தலைக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி யோசிச்சுட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் டைனிங் ஹாலில் பாக்யா, அமிர்தா, எழில், செழியன், இனியான்னு எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்து எழில் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. எப்படி வந்து நல்லா வேணும் பாட்டிக்கு, எவ்வளவோ தாத்தா சொல்லியிருப்பாங்க போகாதுன்னு, ஆனால் வச்சு செஞ்சு அனுப்பிட்டாரு. நம்ம எல்லாரையும் தான் பிடிக்காது, நம்ம எல்லாரையும் கொடுமைப்படுத்தினாரு, இப்போ நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அம்மாவை கூட்டிகிட்டு போய் அவங்களையும் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நல்லா செஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே பாக்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து நான் வெளியில் போகலான்னு இருக்கேன், இப்போ பாட்டியை கூட்டிகிட்டு அப்படிங்கிற மாதிரி பாக்யா சொல்ல, உடனே இனியா சொல்கிறாங்க, நானும் வேணா வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இனியா கேட்க, கோயில் குளம் அப்படின்னு ஆஃப் ஆயிட்டாங்க இனியா. அதுக்கப்புறமா எழில் அமிர்தெல்லாம் கேட்குறாங்க, நான் வரேன் அப்படின்னா அதெல்லாம் வேணாம், கார் மட்டும் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஜெனியும் செல்வியும் வீட்டை பார்த்துக்கட்டும், அமிர்தா வந்து ஹோட்டலை பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே செழியனுக்கு ஒரே சிரிப்பு வருது, அடக்க முடியல. எப்படி வந்து ஜெனி வீட்டை பார்த்துக்குவா அப்படின்னா ஜெனி ரொம்ப இதாக சொல்கிறாங்க, செல்வி அக்கா இதுக்கு நான் மட்டுமே வீட்டை பார்த்துக்குவேன் அப்படின்னு கெத்தாக சொல்கிறாங்க. ஸோ செழியனுக்கு ஆல்ரெடி வந்து ஜெனி பண்ணது எல்லாமே தலைக்குள்ளே வந்து போகுமா இல்லையா, அதை யோசிச்சுட்டே உட்காந்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அம்மா இதை பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா செழியன். ஸோ இதனால போயிட்டு ஆஸ் யூஷுவல் ஃப்ரெண்டோட போயிட்டு பார்ல தண்ணி அடிக்க உட்காந்துட்டாரு. அப்போ சொல்கிறாரு, ராதிகாவுக்கு நான் வந்தோன்னே தான் நிம்மதி போச்சான், எல்லாமே போச்சான், எல்லாத்தையும் இழந்துட்டலாம், ஏன் நான் இழக்கலையா, என்னோட குடும்பம், என்னோட அம்மா அப்பா, என்னோட குழந்தைங்க, என்னோட வேலை அப்படின்னு எல்லாமே போச்சு, அவன் மட்டும் தான் எல்லாத்தையும் இழந்திருக்காளா, இதை யார்கிட்ட சொல்கிறது, எனக்கும் நிம்மதி இல்லாமல் போச்சு, இவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ராஜா மாதிரி இருந்தேன், சிங்கம் மாதிரி இருந்தேன், இப்போ அசிங்கப்பட்டு போய் நிற்கிறேன் அப்படின்னு புலம்பு புலம்புன்னு புலம்புறாரு. அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா பாக்யாவை பற்றி ஒரு வார்த்தையுமே பேசலை. பாக்யாவை அவர் மிஸ் பண்ணவே இல்லை இப்போ வரைக்குமே. ஸோ அந்த மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து ஸோ காரில் வந்து பாக்யா தான் வந்து ட்ராவல் கார் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போக போகிறாங்க. ஸோ தாத்தா பாக்யா அப்படி தாத்தா பாட்டி அப்படின்னு எல்லாருமே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா காரை வந்து லைசன்ஸ்க்காக போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ அவசரத்தில் பாக்யா லைசன்ஸ் எடுக்காமல் போயிட்டாங்க. வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதனால் பாட்டி மறுபடியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் பாக்யா என்னால் தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ அடுத்த நல்லா திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.